கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல ஜெபத்திலே இருக்க வேண்டிய அம்சங்கள் என்ன என்று ஒரு பரிசுத்தவான் பட்டியலிடுகின்றார். கர்த்தருடைய ஜெபத்தை எடுத்து நாம் அதை ஆராய்ந்தால் இந்த அம்சங்கள் எல்லாம் அந்த ஜெபத்திலே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஜெபத்தின் முதல் அம்சம், நாம் யாரிடத்திலே கேட்கின்றோம், அவர் எங்கே இருக்கிறார், அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன என்று உணர்ந்து கேட்கின்றோம். ஆம், அவர் பரமண்டலங்களிலே இருக்கிறார். அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன? அவர் நம்முடைய பிதா. இந்த உறவை முன்னிறுத்தி நாம் ஜெபிக்க துவங்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தரை மகிமைப்படுத்தி நாம் அவருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். சங்கீதம் தொண்ணூத்தி அஞ்சு ஆறு, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். நாம் கர்த்தருக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு நம்மை தாழ்த்த வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். மூணாவது, பாவ உணர்வடைந்து ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். ஆம், எப்பொழுதும் நாம் பாவிகள் தான். பூமியிலே இருக்கும் வரை ஒவ்வொரு நாளும் நாம் பாவிகள் என்ற உணர்வோடு தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். இல்லை என்றால் கர்த்தர் தமது ஜெபத்திலே எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்று ஏன் கேட்க சொல்கின்றார்? என்றைக்கோ ஒரு நாள் கேட்டுவிட்டு அதன் பிறகு நீங்கள் அதை விட்டு விடுங்கள் என்று சொல்லவில்லை. ஒவ்வொரு நாளும் எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் மன்னிக்கிறோமே என்று கேட்க சொல்லுகின்றார். அப்படியானால் தேவனுக்கு முன்பாக நாம் எப்பொழுதும் பாவிகளாகவே இருக்கிறோம். வேர்வை வராத எந்த நாளாவது உண்டா? ஏசியிலேயே உட்கார்ந்திருந்தாலும் நமக்குள்ளே வேர்வை சுரந்து கொண்டே இருக்கும். மனித இயல்பு பாவம் நிறைந்தது. அவருடைய சிந்தனைகளிலே பாவம் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் எண்ணங்கள் துவங்கி செயல்கள் மட்டும் பாவம் இருந்து கொண்டே இருப்பதனால் தான் எங்கள் குற்றங்கள் எங்களுக்கு மன்னியும், எங்கள் பாவங்கள் எங்களுக்கு மன்னியும் என்று கேட்க சொல்லுகின்றார். தானியேல், நெகேமியா ஆகியோருடைய ஜெபத்தை நீங்கள் பார்த்தால் அதிலே தன்னுடைய பாவத்தையும் தன்னுடைய ஜனங்களின் பாவங்களையும் அறிக்கையிட்டார்கள். நாலாவது, விசுவாசத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். ஆம், நாம் தேவனிடத்திலே கேட்பவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்து கேட்க வேண்டும். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். எபிரேயர் பதினொன்று ஆறு, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஐந்தாவதாக, ஜெபத்திலே விடாப்பிடியாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆம், யாக்கோபு தேவனோடு போராடி ஜெபித்தான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட்டுவிடேன் என்று சொல்லி பிடித்து கொண்டான். அதன் பலனாக அவர் ஆசீர்வதித்து சென்றார். அவன் போராட வேண்டும், போராடி கர்த்தரிடத்தே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். எனவே நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அவர் தமது கிருபையை நம் மீது பொழிந்தருளுகிறார்.
கடைசியாக கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது. நாங்கள் இதை விரும்பினாலும் கர்த்தாவே நீர் விரும்பினால் இதை தந்தருளும் என்று அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். ஆ, சரீரத்திலே வேதனைகளை அனுபவிப்பதற்கு யாருக்கும் விருப்பம் இருக்காது. எனவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆனால் இதற்காகத்தானே நீர் என்னை அனுப்பினீர், எனவே என்னுடைய மாம்ச விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று பிதாவின் சித்தத்துக்கு ஒப்புக் கொடுத்தார். ஏழாவதாக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்முடைய ஜெபங்களை கேட்டு நன்மையான ஈவுகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.